சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே தமிழ்ச்செல்வியோட அப்பா நம்ம மாப்பிள்ளை சேதுவை பார்த்து எப்படியாவது மன்னிப்பு கேட்கணும். அது மட்டும் இல்லாமல் தமிழ் செல்வி இப்போ மாசமாகவே இல்லை. ஆனால் தமிழ் செல்வியோட அம்மா இந்த என் பிள்ளை மாசமாக இருக்கான்னு சொல்ல போய் தான் நான் பஞ்சாயத்தில் பேசி என் பொண்ணு எப்படியும் பெரிய வீட்டில் தான் இருக்கணும்னு ஆசைப்பட்டு அனுப்பி வச்சேன். இந்த உண்மை அவங்களுக்கெல்லாம் தெரிய வந்தால் அம்புட்டு தான் என் பொண்ணு வாழ்க்கையே ஒன்றும் இல்லாமல் போயிடும். இந்த விஷயத்த பேசாமல் சேது மாப்பிள்ளை கிட்ட சொல்லிட வேண்டியதான். கண்டிப்பாக சேது மாப்பிள்ளை என் பொண்ணை மன்னிச்சு ஏற்று ரெண்டு பேரும் நல்லா தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. எப்படியும் இந்த விஷயத்த சொன்னால் சேது மாப்பிள்ளை பெருசாக எடுத்துக்காம இங்கே என் தமிழ் செல்விக்கும் எந்த விதமான பிரச்சனையும் வராது அப்படின்னு நினச்சி இங்கே தமிழ் செல்வியோட அப்பா சேதுக்கிட்ட பேச போக, மாப்பிள்ளை என்னை மன்னிச்சிருங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொன்ன உடனே சேது செல்லப்பாண்டியை பார்த்த கோவத்தில் வெளுத்து வாங்குறாரு. யாரு யாருக்கு மாப்பிள்ளை? உங்கள் பொண்ணு தமிழ் செல்வியை மனைவியாகவே ஏற்றுக்காத நான் எப்படி உங்களுக்கு மாப்பிள்ளையாக முடியும்? ஏதோ பஞ்சாயத்தில் எல்லாரும் முன்னாடியும் பேசி எங்கள் அப்பாவோட மனசை மாற்றி உங்கள் பொண்ணை எங்கள் வீட்டுக்கு அனுப்பி வச்சிங்களே தவிர்த்து தமிழ் செல்வியை என்றைக்கும் மனைவியாகவும் ஏற்றுக்க போகிறதும் இல்லை, அவள் எங்கள் வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளாக இருக்க போகிறதும் இல்லை அப்படின்னு சேது ரொம்ப கோவமாக இங்கே செல்லப்பாண்டிக்கிட்ட பேசி வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு. தமிழ் செல்வியை நான் ஏற்றுக்க போகிறதே இல்லை. அப்படி இருக்கும்போது என்ன மாப்பிள்ளைன்னு சொல்லிக்கிட்டு இனி என் பக்கம் வந்தீங்க பேசுறதுக்கு அம்புட்டு தான், ஒழுங்கா இங்கேருந்து போயிருங்க அப்படின்னு சொல்லி பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு சேது. இப்படி சொன்னதுக்கு அப்புறமா தான் இங்கே செல்லப்பாண்டிக்கே புரியுது, நம்ம பொண்ணு அங்கே பெரிய வீட்டுக்கு மருமகளா போகல, ஏதோ ஒரு ஓரத்தில் வேலை செஞ்சு இருக்கட்டுமே அப்படின்னு தான் கூப்பிட்டு போயிருக்காரு போல ராஜாங்கம் ஐயா. இதை தெரிஞ்சுக்காம என் பொண்ணு அந்த வீட்டில் நல்லபடியாக வாழ்ந்துட்டுருக்கா, சந்தோஷமா மாப்பிள்ளை கூட வாழ்ந்துட்டுருக்கான்னு நான் வேற நினச்சிட்டு இருந்தேனே அப்படின்னு சொல்லி இங்கே சொல்ல வந்ததையே சொல்ல வராமல் தன்னுடைய பொண்ணை நினச்சி ரொம்பவே கலங்கி போய் நிற்கிறாரு செல்லப்பாண்டி. இப்போ என் பொண்ணு அங்கே இருக்கிற நிலமையில அவ மாசமாவே இல்லைன்ற விஷயத்த சொன்னா கண்டிப்பாக அவளை வீட்டை விட்டு மறுபடியும் வெளியில் அனுப்பிடுவாங்க. என்ன ஆனாலும் சரி தமிழ் செல்வி அந்த வீட்டில் தான் இருக்கணும், அதுதான் நமக்கும் நல்லது, நம்ம பொண்ணு தமிழ் செல்விக்கும் நல்லது அப்படின்னு நினச்சி செல்லப்பாண்டி எதுவுமே பேச முடியாமல் கண் கலங்கிக்கிட்டே அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. இந்த விஷயத்த தமிழ் செல்வியோட அம்மா கிட்ட சொல்ல அவங்களும் ரொம்ப வருத்தப்படுறாங்க. என்னங்க நீங்கள் உங்களையே வருத்திக்கிட்டு நம்ம பொண்ணு அந்த வீட்டில் நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்டு அவளை அங்கே அனுப்புனீங்க, ஆனால் அவள் அந்த வீட்டு மருமகளாக வாழ போகலையா, அவங்க யாரும் அவளை ஏற்றுக்கவே இல்லையாங்க அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அதுக்குடனே செல்லப்பாண்டியும் இன்னைக்கு மாப்பிள்ளை கிட்ட தமிழ் செல்வி மாசமாவே இல்லைன்ற உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளை கிட்ட பேச போனேன். அப்பா அவர் பேசின பேச்செல்லாம் கேட்டு நான் ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சேன். அது மட்டும் இல்லாமல் என் பொண்ணை அங்கே என் எப்படி நடத்துகிறாங்க, இல்லை என் பொண்ணு அங்கே நல்லா தான் இருக்காளான்னு எனக்கு ஒன்றுமே தெரியல. ஆனாலும் தமிழ் செல்வி அந்த வீட்டில் தானே வாழ்ந்தாகணும், வேற வழி இல்லையே. ஏன்னா இங்கே சேது மாப்பிள்ளைக்கு நம்ம தான் தமிழ் செல்வியை கல்யாணம் பண்ணி வச்சிட்டோமே, பேசாமல் இந்த கல்யாணமே வேண்டான்னு தமிழ் சொன்ன தமிழ் செல்வி சொன்ன மாதிரியே படிக்க வச்சிருந்தா கூட நாம் இப்படி நம்ம பிள்ளைய நினச்சி இப்படி நம்ம பொண்ணை நினச்சி கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. எதை பற்றியும் யோசிக்காமல் இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சேன். இப்போ தமிழ் செல்வி அங்கே எப்படி வாழ்றானே தெரியலையே அப்படின்னு சொல்லி செல்லப்பாண்டி அழுதுகிட்டே இருக்காரு. இங்கே தமிழ் செல்வியோட அம்மா கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி இந்த விஷயம் தெரியாமல் அப்பத்தா உண்மையாகவே தமிழ் செல்வி மாசமாக தான் இருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஆமாம், இத்தனை நாள் ஆகுது, நீ மருத்துவச்சியை போய் பார்க்கவும் இல்லை, ஹாஸ்பிட்டலில் போய் செக்கப் பண்ணவும் இல்லையே. அப்படி இருக்கும்போது நீ என்ன தான் சாப்பிட்டுட்ருக்க, மாத்திரை எதுவும் எடுக்க வேண்டாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே தமிழ் செல்வி, இப்போ வரைக்கும் அதை பற்றி நான் யோசிக்கவே இல்லை, நான் எப்படியும் நல்லபடியாக இந்த வீட்டில் வாழ்வேன் அப்படின்னு ஆசைப்பட்டு வந்தேன். ஆனால் இங்கே நடக்கிறத பார்த்தா நான் எங்கே ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போகிறது செக்கப்காக அப்படின்ற மாதிரி மனசில் நினச்சிக்கிட்டு, இல்லை அப்பத்தா நான் எங்கேயுமே போகலை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அப்பத்தாவும் சேதுவோட அம்மா கிட்ட, அதான் நம்ம வீட்டுக்கு எப்பயுமே வரக்கூடிய மருத்துவச்சியை வர வைங்க, அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து இவளை என்ன ஏதுன்னு பார்க்கட்டும், அப்போ தானே குழந்தை ஆரோக்கியமாக இருக்கா இல்லை வேற எதுவும் நம்ம சத்தான உணவு கொடுக்கணுமான்னு தெரிய வரும். இந்த வீட்டோட வாரிசை சுமந்துட்டு இருக்கா அவ, என்னதான் நம்மளுக்கு பிடிக்கலனாலும் ஓரமாக ஒதுக்கி வச்சாலும் இங்கே சேதுவோட குழந்தை அவ வயிற்றுல இருக்கிறதுனால இதெல்லாம் நம்ம செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்பத்தா. ஆனால் தமிழ் செல்வி அவங்களுக்கு கொடுக்குற எல்லா வேலையும் ரொம்ப நேர்த்தியாக செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ளே போனால் இங்கே சேது சேதுக்கு கோவம் வர்றது மட்டும் இல்லாமல் ராஜாங்க மாமாவும் நம்மளை தப்பாக நினைப்பாரு, இனி அந்த பக்கமே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு குளிர் காற்று அடித்தாலும் ஒழுங்காக சாப்பிடலனாலும் ஒதுங்கி ஒதுங்கி அந்த கார் செட்லேயே இருக்கிறாங்க. இதை பார்க்கும்போது அப்பத்தாவுக்கு ரொம்பவே பரிதாபமாக இருக்குது. என்ன என்னதான் இருந்தாலும் இவ நம்ம வீட்டு மருமக, ஏதோ எங்கள் வீட்டில் உள்ள எல்லாரும் இவளாலையும் இந்த தமிழ் செல்வியோட அப்பாவாலையும் அவமானப்பட்டு நின்னோமே தவிர்த்து மற்றபடி இந்த தமிழ் செல்வி வேணும்னு எதுவுமே செஞ்சிருக்க மாட்டா. ஏன்னா ஒவ்வொரு வேலையவும் எனக்காக அவள் செய்கிறதெல்லாம் பார்க்கும்போது தமிழ் செல்வியால் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மனசு மாறிக்கிட்டே வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டோட முதல் வாரிசு அவள் சுமந்துட்டு இருக்காளே, அவளுக்காக நம்ம ஏதாவது செஞ்சே ஆகணும். மருத்துவச்சி வந்த உடனே இவளுக்கு நல்ல ஆரோக்கியமான உணவெல்லாம் கொடுத்து எப்படியாவது வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வரணும். என் பேரன் சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தாதான் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி அப்பத்தா தமிழ் செல்வியை பார்த்து ரொம்பவே இறக்கப்பட்டு பரிதாபப்பட்டு எப்படியாவது வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. இங்கே சேது ரொம்ப ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு வர்றது மட்டும் இல்லாமல் எப்போ பார்த்தாலும் இங்கே கருப்புக்கிட்ட புலம்பிக்கிட்டே இருக்காரு. இந்த தமிழ் செல்வி என்னைக்கு என் வீட்டுக்கு வந்தாலோ, என்னைக்கு என் வாழ்க்கைக்குள்ளே வந்தாலோ அன்னைக்கே எனக்கு சந்தோஷம் இல்லாமல் போயிடுச்சு. எங்கள் அப்பா என்னை பார்த்து கண் கலங்கி போய் நிற்கிறாரு. எங்கள் அப்பாவுக்கு நான் என்ன பதில் சொல்ல? நான் இந்த தமிழ் செல்வியை விருப்பப்பட்டேனேன்னு எதை பற்றியுமே யோசிக்காம இந்த தமிழ் செல்வியை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஆனால் தமிழ் செல்வி என்னை விரும்பலையே. இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக அவ தானே ஃபோன் பண்ணி அங்கே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பாவை எல்லார் முன்னாடி இப்படி அவமானப்படுத்திட்டாலே, இந்த தமிழ் செல்வி மறுபடியும் இந்த வீட்டுக்கு வரவே மாட்டான்னு நினச்சேன். ஆனால் இந்த தமிழ் செல்வியோட அப்பா செஞ்ச செயலால் இவ மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ளே வந்து என் முன்னாடி அவள் வந்து நிற்கும் போதெல்லாம் எனக்கு அவ்வளோ கடுப்பாகுது. ஏதாவது செஞ்சு அவளை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு மட்டும்தான் எனக்கு தோணுதே தவிர்த்து எங்கள் அப்பா அழுததாக இருக்கட்டும், எங்கள் அப்பா அவமானப்பட்டு நின்னதாக இருக்கட்டும், இது மட்டும்தான் என் கண்ணுக்குள்ளே வந்துட்டே போகுது மாமா அப்படின்னு சொல்லி இங்கே கருப்புக்கிட்ட தான் மனசில் இருக்க எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்க. அதுக்கு உடனே கருப்பும் சேதுக்கிட்ட, மாப்பிள்ள கொஞ்சம் பொறுமையாரு மாப்பிள்ள, அந்த பிள்ளை சின்ன பிள்ளை, அது ஏதோ தெரியாமல் செஞ்ச ஒரு விஷயத்த நீங்கள் எல்லாரும் பெருசாக எடுத்துக்கிட்டு இப்படி ஒதுக்கி வச்சு அந்த பிள்ளையும் பாவம் தானே, கொஞ்சமாவது அதை பற்றி யோசிக்க வேண்டாமாப்பா? நீ தான் விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்ட, ஆனால் விரும்பலைனாலும் உன் கூட அந்த பிள்ளை சந்தோஷமாக தானப்பா வாழ்ந்துச்சு. அப்படி இருக்கும்போது உன் குடும்பத்தில் உள்ள எல்லார்கிட்டையும் எடுத்து சொல்லி தமிழ் செல்வி கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிறது தான் உனக்கு நல்லது. இல்லைன்னா இப்படியே அதிகமாக ட்ரிங்க்ஸ் பண்ணி உன் உடம்பு சரியில்லாமல் போனால் அது உனக்கும் நல்லதில்லை, உன் குடும்பத்துக்கும் நல்லதில்லை. இதை பார்த்து உங்கள் அப்பா ரொம்ப வருத்தப்படுவார். உங்கள் அப்பா கண் கலங்கினா நீ தாங்கிக்க மாட்டேன்னு சொல்கிறல்ல, அப்படி இருக்கும்போது இப்படியெல்லாம் செய்யாதப்பா சேது, மாமா சொன்னதை கொஞ்சமாவது கேளுப்பா அப்படின்னு கருப்பு இங்கே சேதுக்கு எவ்வளவோ அட்வைஸ் பண்ணாலும் தமிழ் செல்வியை மறக்கவே முடியாமல் சேது தமிழ் செல்வியை மன்னிக்க மனசும் இல்லாமல் என்ன பண்ணனே தெரியாமல் புலம்பிக்கிட்டே இருக்காரு. இங்கே அடுத்த நாள் மருத்துவச்சி தமிழ் செல்வியை பார்க்கறதுக்காக வராங்க. குழந்தை எப்படி நல்லா இருக்குதா, ஆரோக்கியமாக இருக்குதா, இன்னும் மேற்கொண்டு தமிழ் செல்விக்கு என்ன மாதிரி உணவெல்லாம் கொடுத்தா ஆரோக்கியமான குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்காக மருத்துவச்சி தமிழ் செல்வியை பார்க்க வர அங்கே மருத்துவச்சி தமிழ் செல்வியை வர வச்சு அவங்க நாடியெல்லாம் பிடிச்சி பார்க்குறாங்க. நாடியை பிடிச்சி பார்த்த உடனே அவங்களுக்கு தெரிய வந்துடுது இவங்களுக்கு குழந்தை இன்னும் உண்டாகலை, இந்த தமிழ் செல்வி மாசமாவே இல்லை, ஆனால் இவங்க எல்லாரும் இந்த பிள்ளை மாசமாக தான் இருக்குன்னு சொல்லி என்ன வேற கூப்பிட்டு விட்டுருக்காங்களே, இப்போ பெரிய வீட்டுக்காரங்க எல்லாரும் சுற்றி இருக்கும்போது இந்த உண்மையை சொன்னால் என்ன நடக்குமோ தெரியலையே, ஏற்கனவே தமிழ் செல்வியை வேண்டான்னு இவங்க எல்லாரும் ஒதுக்கி வச்சிருக்காங்க, பாவம் அந்த பிள்ளை வீட்டுக்குள்ளே போகாமல் கார் செட்டில் ஒதுங்கி ஓரமாக இருக்குது, அப்படி இருக்கும்போது இந்த பிள்ளையோட வாழ்க்கையவும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கே அப்படின்னு சொல்லி மருத்துவச்சி ரொம்பவே யோசிக்கிறாங்க. இங்கே உடனே ஈஸ்வரி, மலர், மலரோட அம்மான்னு எல்லாரும் இதை பார்த்து ரொம்பவே கோவப்படுறாங்க. வர வர அப்பத்தா அந்த தமிழ் செல்விக்கு என்ன வேணும்னு பார்த்து பார்த்து ஒன்றுத்தையும் பக்குவமாக பண்ணிட்டு இருக்காங்க. கசாயம் கொடுக்கறது என்ன, நல்ல ஆரோக்கியமான உணவை கொடுக்கறது என்ன, இப்படியே செஞ்சிட்டு இருந்தா அந்த தமிழ் செல்வி எப்படி வீட்டை விட்டு வெளியில போவா? மறுபடியும் சேது மாமாவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்புறம் நான் கண்ட கனவெல்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிருமே அப்படின்னு யோசிச்ச தாமரை இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாமல் ரொம்ப கடுப்பில் வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. உடனே இங்கே ஈஸ்வரியும், ஆமாம் வர வர இந்த அத்தை பண்ணுறது எதுவுமே சரியில்லை, நாம வேண்டான்னு சொல்லி தமிழ் செல்வியை மருமகளாக ஏற்றுக்காம ஒதுக்கி வச்சிருக்கோம், அப்படி இருக்கும்போது எதுக்காக இப்போ மருத்துவச்சியை கூப்பிட்டு இவளை இப்படி பார்க்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு எல்லாருமே அங்கேருந்து போயிட உடனே இங்கே அப்பத்தாவும் மருத்துவச்சிக்கிட்ட, ஆமாம் என்ன ஏதுன்னு சொல்ல வேண்டியதானே, குழந்தை ஆரோக்கியமாக இருக்கா, சேதுவோட பிள்ளை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்க அவங்க தலை குனிஞ்சிக்கிட்டே, நீங்கள் நினைக்கிற மாதிரி பெருசாக எதுவுமே நடக்கலை, இந்த பிள்ளை இப்போ மாசமாகவும் இல்லை அப்படின்னு அப்பத்தா கிட்ட சொல்ல, இதை கேட்டு அப்பத்தா மட்டும் இல்லாமல் இங்கே தமிழ் செல்வியும் பேரதிர்ச்சியில் இருக்காங்க. என் அம்மாவும் அப்பாவும் நான் மாசமாக இருக்கேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த வீட்டில் நான் வாழ வரணும்னு ஆசைப்பட்டு இங்கே பஞ்சாயத்தில் எல்லாரும் முன்னாடி இதை தானே சொல்லி என்னை இங்கே வீட்டுக்கே அனுப்பியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்போ நான் உண்மையாகவே இப்போ மாசமாக இல்லையா அப்படின்னு பார்த்து தமிழ் செல்வி ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ தான் அப்பத்தாவுக்கு தோணுது, தமிழ் செல்வி மாசமாக இல்லை, அதனால தான் இந்த பிள்ளைக்கு எதுவும் பெருசாக தோணலை, அங்கேயும் இங்கேயும் நல்லா துள்ளி குதிச்சுக்கிட்டு அவள் பாட்டு களைஞ்சிட்டு இருந்தா போல, ஆனால் நாங்கள் தான் இவ மாசமாக இருக்கான்னு நினச்சிக்கிட்டோம், முன்னமே இதை செக் பண்ணி பார்த்துருக்கணும். ஆனால் இந்த விஷயம் இப்போ வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சால் மறுபடியும் தமிழ் செல்வியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைப்பாங்க. பாவம் என் பேரன் இவளையே நினச்சிக்கிட்டு தேவையில்லாமல் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டு வேற அலையிறான், அவனோட வாழ்க்கை ஒன்றும் இல்லாமல் ஆயிருமே. தமிழ் செல்வி கண்டிப்பாக இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும், நாம தான் எப்படியாவது தமிழ் செல்விக்கு உதவி செய்யணும், இந்த உண்மை வெளியில் யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க அப்போ தான். அது மட்டும் இல்லாமல் தமிழ் செல்வி ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கிறதுனால என்னதான் எங்கள் குடும்பம் இவளால் அவமானப்பட்டிருந்தாலும் இவளோட வாழ்க்கையும் சேதுவோட வாழ்க்கையும் ரொம்ப முக்கியமாச்சே, அதுக்காக இந்த உண்மையை வீட்டில் உள்ள யார்கிட்டையுமே சொல்லக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இங்கே தமிழ் செல்விக்கு எப்படியாவது உதவி செய்யணும் அப்படின்னு மனசு மாறின அப்போ தான் நினைக்கிறாங்க. அப்புறம் மருத்துவச்சி மூலமாக இந்த விஷயம் வெளியில் தெரியவே கூடாது அப்படின்னு அவங்க கிட்ட சொல்லியே அவங்கள அனுப்பி வைக்கிறாங்க. இங்கே ரொம்பவே பயந்து போய் இருக்காங்க தமிழ் செல்வி. அப்பத்தாவுக்கு இந்த உண்மை தெரிஞ்சு போச்சு, இனி என்ன நடக்க போதோ தெரியலையே, என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்களோ அப்படின்ற மாதிரி அழ ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அப்பத்தா இங்கே தமிழ் செல்வி கிட்ட பேசுகிறாங்க. உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரிஞ்சுதான் இங்கே நான் இங்கே பார்க்கவே வர சொன்னேன், எனக்கு அப்பவே சந்தேகமாக இருந்தது.
மருத்துவச்சியை.
நீ என்னவோ சின்ன பிள்ளை மாதிரி அங்கேயும் இங்கேயும் துள்ளி குதிச்சுக்கிட்டு அலைஞ்சும் போதே நினச்சேன் உன் வயிற்றுல உண்மையாகவே பிள்ளை இருக்குதா இல்லையான்னு சந்தேகப்பட்டு தான் இவங்க வந்து இப்போ செக் பண்ணிட்டு போகிறாங்க. ஆமாம், இந்த உண்மை தெரிஞ்சிருந்தும் உன் அப்பா அம்மா எதுக்காக பஞ்சாயத்தில் பொய் சொல்லி இந்த வீட்டுக்கு மருமகளை அனுப்பிவிட்டாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே இங்கே தமிழ் செல்வி அழுதுகிட்டே, என்னை மன்னிச்சிருங்க, இந்த விஷயம் எனக்கு தெரியாது, ஆனால் என் அம்மாவும் அப்பாவும் ஒழுங்காக விசாரிக்காமல் ஒழுங்காக என்னை செக் பண்ணி பார்க்காம இப்படி சொல்லியிருப்பாங்களா இருக்கும். இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம் பாட்டி, இல்லைனா மறுபடியும் என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க தமிழ் செல்வி. அதெல்லாம் எனக்கு தெரியும், உன்னை விட என் பேரன் வாழ்க்கை எனக்கு முக்கியம். அவன் உன்னை விருப்பப்பட்டுல கல்யாணம் பண்ணியிருக்கான், உன்னை மறக்கவும் முடியாமல் மன்னிக்கவும் முடியாமல் அவன் படுற பாடு அதை பார்க்கவே முடியல என்னால். அதனால் ஒ ஒழுங்காக ஓரமாக ஒதுங்கி இரு, கொஞ்ச நாள் பொறுமையாரு, எல்லாம் சகஜமானதுக்கப்புறமா உன்னையும் என் பேரன் சேதுவையும் நானே சேர்த்து வைக்கிறேன், அது வரைக்கும் இந்த விஷயம் வெளியில் தெரிய வேண்டாம், புரியுதா அப்படின்னு சொல்லி அங்கேருந்து தமிழ்ச்செல்வியை அனுப்பி வச்சிடுறாங்க. தமிழ்ச்செல்விக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல. வீட்டில் எல்லாரும் நம்மளை ஒதுக்கி வச்சாலும் நல்ல வேளை பாட்டியாவது நம்மளை புரிஞ்சுக்கிட்டாங்க. என்னதான் என் மேலே கோவம் இருந்தாலும் அவரும் அவங்களோட பேரனுக்காக என்னை எப்படியாவது ஒன்று சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல அப்படின்னு பாட்டியை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க தமிழ் செல்வி. இங்கே அப்பத்தா எப்பயுமே தமிழ் செல்விக்கு சப்போர்ட்டாக இருக்கிறதும் அவங்க இங்கே தமிழ் செல்விக்கு செய்ய வேண்டியதெல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறதும் எப்பயும் போல் இல்லாமல் சிரித்து சிரித்து பேசுகிறதையும் பார்க்குற ஈஸ்வரிக்கு என்னவோ ரொம்ப சந்தேகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்தின தமிழ் செல்வி கூட இங்கே அத்தை இவ்வளோ சகஜமாக பழக மாட்டாங்க, பேச மாட்டாங்க. ஆனால் வர வர அத்தை ரொம்ப மாறிக்கிட்டே போகிறாங்களே, என்ன ஏதுன்னு தெரியல. இங்கே மருத்துவச்சியெல்லாம் கூப்பிட்டு நல்லா உபசரிக்கிறாங்க தமிழ் செல்வியை. என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடக்கூடாதுன்னு ஒவ்வொன்றா கேட்டுல செஞ்சிட்ருக்காங்க. இப்படியே நடந்துட்டு இருந்தா தமிழ் செல்வி வீட்டை விட்டு வெளியில் போக மாட்டா. அவள் இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டு என்னை பற்றின உண்மையை எல்லார்கிட்டையும் சொல்லி என்னை வெளியில் அனுப்பிடுவா போலயே. அதுக்கு முன்னாடி ஏதாவது செஞ்சே ஆகணும். என் பையனுக்கு எப்பேற்பட்ட பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணணும்னு ஆசை பண்ணி வச்சு ஆசைப்பட்டு வச்சுருந்தேன். ஆனால் அதை எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் செஞ்சது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டுக்கே மருமகளாக வந்து ராஜாங்கம் மாமா கிட்ட இதை பற்றி சொல்லி ஏதாவது செஞ்சே ஆகணும், வேற வழி கிடையாது. ஒரேடியாக அந்த சேது தமிழ் செல்வியை பிரிச்சாதான் நாம் எப்பயும் போல சந்தோஷமாக வாழ முடியும். ஒன்றுமே இல்லாத தமிழ் செல்வி இந்த வீட்டுக்கு மருமகளாக வரதா அப்படின்ற மாதிரி ரொம்ப கோவத்தில் இருக்கிற ஈஸ்வரி ஏதாவது செய்யணுமே அப்படின்னு யோசனை பண்ணுறாங்க. இங்கே தமிழ் செல்வியை பார்த்து ஈஸ்வரி சொல்கிறாங்க, நாம் என்னவோ தமிழ் செல்வியை வெளியில் அங்கே தங்க வச்சோன்னா அவள் மனசு மாறி இந்த வீடே வேண்டாம், சேது கூட வாழ விருப்பப்படலைன்னு அவள் பாட்டுக்கு வீட்டை விட்டு வெளியில் போயிடுவான்னு பார்த்தா அவள் முகத்தை பாரு எவ்வளோ பொலிவாக இருக்குன்னு. அவளுக்கு ஒழுங்காக தங்க இடம் கொடுக்கல, சரியான துணிமணியும் கொடுக்கல. அப்படி இருந்தாலும் இந்த தமிழ் செல்வி ரொம்ப சந்தோஷமா இருக்கானா அதுக்கு காரணம் அவளோட அந்த சேதுவோட பாட்டி தான். ஏதாவது செய்யணும், தமிழ் செல்வியை எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்தி அழ வைக்கணும். பேசாம எல்லா வேலையவும் அவளையே செய்ய வைப்போம். அவள் மட்டும் அப்படி செய்யலைன்னா வீணா தேவையில்லாத பிரச்சனை பண்ணுவோம், அவளை அவமானப்படுத்துவோம், அழ வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பெரிய திட்டத்தை போட்டு தமிழ் செல்வி கிட்ட பேச போறாங்க. இங்கே தமிழ் செல்வி பாட்டி அவங்கள எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு சொன்னதால அவங்க பாட்டுக்கு ஓரமாக உட்காந்து தன்னுடைய வாழ்க்கையை நினைச்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அம்மா அப்பாவை பற்றி யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சமயம் அங்கே போன ஈஸ்வரி தமிழ் செல்வி கிட்ட, என்ன தமிழ் செல்வி ரொம்ப சந்தோஷமா இருக்க போல, சேது உன் கூட ஒன்று சேர்ந்து வாழ மாட்டான்னு தெரிஞ்சும் இவ்வளோ சந்தோஷமா இருக்கன்னா இந்த வீட்டுக்குள்ளே நீ வந்ததால தானே. அது மட்டும் இல்லை, எப்படியும் சேதுவை வச்சு இந்த வீட்டோட சொத்தை அடைஞ்சிடலாம், இந்த வீட்டோட பணம் நகைன்னு எல்லாமே மருமகளாக இருக்க உனக்கே வந்து சேரும்னு ஆசைப்பட்டு தானே உங்கள் அப்பா உன்னை இந்த வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்காரு. ஆனால் இங்கே இவ்வளோ தூரம் சேதுவை விட்டு தள்ளி இருந்தும் பிரிஞ்சு இருந்தும் உனக்கு கொஞ்சம் கூட வருத்தம்னு எதுவுமே இல்லையே, அம்புட்டு சந்தோஷமால இருக்க, இப்படி நீ இருக்கவே கூடாதே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு தமிழ் செல்வியும், இனி நான் அழுது என்ன பிரயோஜனம், அதான் எல்லாமே முடிஞ்சு போச்சே, என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக என் வீட்டுக்காரர் மனசு மாறி என் மேலே தப்பே இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு என்னை ஏற்றுப்பாருன்னு நல்லாவே தெரியும். அது வரைக்கும் பொறுமையாக காத்துட்ருக்க காத்துட்ருக்கணும்னு நான் யோசனை பண்ணிகிட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என்னதான் வருத்தம் இருந்தாலும் என் அம்மா அப்பா மாதிரியே அதை வெளியில் காட்டிக்க எனக்கு தெரியாது. மற்றவங்க முன்னாடி சிரிச்ச முகமாக தான் இருக்கணும்னு எங்கள் அப்பா சொல்லி கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லை, பெரிய வீட்டுக்கு மருமகளாக வந்தால் இப்படியெல்லாம் நான் இருந்து தானே ஆகணும். வெளியிலேருந்து யார் வந்தாலும் இந்த வீட்டில் நான் நல்லா இருக்கேன், என்னை நல்லா பார்த்துக்கிறாங்கன்னு பொய் சொல்லி தானே ஆகணும். இங்கே நீங்கள் எனக்கு செய்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் வெளியில் சொன்னால் உங்களை தானே தப்பாக நினைப்பாங்க. அதனால இந்த வீட்டோட மரியாதைக்காகவும் மற்றவங்க இந்த வீட்டை நல்லா நினைக்கணுன்றதுக்காகவும் இங்கே ராஜாங்கம் மாமாவோட கௌரவத்துக்காகவும் நான் இந்த வீட்டோட சின்ன மருமகளாக ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கேன்னு மற்றவங்க முன்னாடி நடிச்சுதானே ஆகணும். அதனால தான் எம்பிட்டு சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்த ஈஸ்வரி, நீ ரொம்ப நல்லா தான் பேசுகிற, ஆனாலும் போய் நான் சொல்கிற வேலையை செய், அங்கே மாடிக்கு போய் இருக்கிற துணியெல்லாம் எடுத்து கொண்டு வா, அப்புறம் நான் கொடுக்குற துணி எல்லாத்தையுமே துவைச்சி மறுபடியும் போய் காய வை. இந்த வேலையை செஞ்சுட்டு அப்புறமா நீ உட்காந்து ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே பாட்டி தமிழ் செல்வியை எந்த வேலையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னதால் கொஞ்சம் தயங்கி தயங்கி நிற்கிறாங்க தமிழ் செல்வி. ஆனாலும் முதல்ல நம்ம மாசமாக இருக்கோம்னு நினச்சோம், ஆனால் இப்போ தான் நம்ம அப்படி எதுவுமே இல்லையே, இவங்க சொன்ன எல்லா வேலையும் செய்ய வேண்டியதான், எத்தனை நாள் தான் இப்படியே சும்மாவே இருக்க முடியும். அது மட்டும் இல்லை, நானும் இந்த வீட்டோட மருமக, இவங்க சொல்கிறதெல்லாம் நான் கேட்டு தான் ஆகணும், கீழ்ப்படிஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு நினச்ச தமிழ் செல்வி அங்கே மாடியில் போய் எல்லா துணியவும் எடுத்துகிட்டு வந்து அழகாக மடித்து அங்கே வெளியிலேயே வைக்கிறாங்க. அதை மலர் எல்லாத்தையும் கொண்டு போய் அங்கே ரூமில் வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மலர் தமிழ் செல்வி கிட்ட, நீ போ தமிழ் செல்வி, மீதி வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, வேண்டாம் வேண்டாம், நான் வேலையை செய்யாமல் சும்மா இருந்தால் அப்புறம் பார்க்குறவங்க திருப்பி ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க, நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே எல்லாரோட துணியவும் போட்டு அழகாக துவைச்சி மாடியில் கொண்டு போய் காய வைக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே அப்பத்தா பார்த்துட்டு, ஏய் தமிழ் செல்வி இங்கே வா, உன்னை நான் என்ன சொல்லியிருக்கேன், பிரச்சனை ஒரு முடிவுக்கு வர வரைக்கும் நீ வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, யார்கிட்டையும் பேசக்கூடாது, யார் என்ன வேலை சொன்னாலும் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல. அப்புறம் இந்த வீட்டில் உள்ள எல்லாருமே நீ மாசமாக இருக்கிறதா நினச்சிட்டு இருக்காங்க, உனக்கும் எனக்கும் மட்டும்தான் தெரியும் நீ மாசமாக இல்லைன்னுட்டு. நீ இப்படி எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சிட்டு இருந்தனா அவங்களுக்கும் தெரிய வந்துடும். அப்புறம் என்ன, ராசாங்கம் இந்த வீட்டில் நீ இருக்கக்கூடாதுன்னு ஒரேடியாக உங்கள் அப்பா வீட்டுக்கே உன்னை அனுப்பி வச்சிருவாரு. கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்க, வீட்டு வேலை எதையுமே நீ செய்யாத. அப்படி என் பேச்சை நீ கேட்க மாட்டேன்னு இருந்தா என் பேரன் சேதுவும் நீயும் சேர்றதுக்கு எந்த வாய்ப்புமே இருக்காது, புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்ல அங்கே வந்த ஈஸ்வரி, என்ன ரெண்டு பேரும் எப்போ பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருக்கீங்க, அவ என்ன வீட்டு வேலை எதையும் செய்யக்கூடாதா? ஏன் மாசமாக இருந்தால் குனிஞ்சு நிமிந்து எந்த வேலையும் செய்யக்கூடாது, வீட்டு வேலை செய்யக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா என்ன? அவள் செய்யட்டும், ஏன்னா இவ்வளோ துணியவும் போட்டது நான் தான், அவள் அங்கே கண்டிப்பாக போய் அந்த துணியெல்லாம் துவைக்கணும், எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும்னு நான் தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க, வயசாயிருச்சுன்னா கொடுக்கறத சாப்பிட்டுட்டு ஓரமாக இருங்களேன் அப்படின்னு சொல்லி அப்பத்தாவை பேச ஈஸ்வரி மேலே அப்பத்தாவுக்கு அம்புட்டு கோவம் வருது. ஏ ஈஸ்வரி, நான் இந்த தமிழ் செல்விக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது இடையில வந்து பேசுகிறதே பெரிய தப்பு, இதில் வயசான என்ன ஓரமாக வேற உட்கார சொல்கிறியா? உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும் என்கிட்டயே எப்படி பேச, என்கிட்டயே இப்படி பேசுகிறேன்னா தமிழ் செல்வியை மட்டும் என்னை விட்டா வைக்க போகிற அப்படின்னு சொல்லி கோவத்தில் ஈஸ்வரியை தமிழ் செல்வி முன்னாடியே பலார் பலார்னு வைக்கிறாங்க. இதை எதிர்பார்க்காத ஈஸ்வரி பேரதிர்ச்சியில் இங்கே தமிழ் செல்வியை பார்த்து முறைக்கிறாங்க. கண் கலங்கி போய் நிற்கிறாங்க ஈஸ்வரி. இந்த தமிழ் செல்வி பக்கம் வந்தாலே இந்த சேதுவோட பாட்டி உடனே ஓடி வந்து என்னதான் திட்டிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழ் செல்வியை அள வைக்கலான்னு அவளுக்கு நான் அதிகமான வேலையை கொடுத்தா இப்போ சேதுவோட பாட்டி தமிழ் செல்வி முன்னாடியே என்ன பலார் பலார்னு வச்சு என்னை அவமானப்படுத்தி இப்படி அள வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லி கோவத்தில் தமிழ் செல்வியை திட்டவும் முடியாமல் அவமானப்பட்டுக்கிட்டு அங்கேருந்து உடனே கிளம்பி போயிடுறாங்க. உடனே இங்கே பாட்டியும் தமிழ் செல்வி கிட்ட, நீ எதுக்கும் கவலைப்படாத, நீயும் என் பேரனும் சந்தோஷமாக வாழ்கிற வரைக்கும் உனக்கு துணையாக நான் இருப்பேன், உன் பக்கத்தில் இந்த வீட்டில் உள்ள யாரும் வரவே விட மாட்டேன், நீ போய் அமைதியாக ரெஸ்ட் எடு, மீதி எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க அப்பத்தா. என் அப்பா அம்மாவுக்கு அப்புறமா நான் நல்லபடியாக வாழணும்னு நினைக்கிறது அப்பத்தா மட்டும்தான் அப்படின்னு அப்பத்தாவோட செயலை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறது மட்டும் இல்லாமல் அப்பத்தா தனக்கு செய்த உதவியால் மனசில் இருக்க எல்லா கவலையுமே போயிடுச்சேன்னு நினைக்கிறாங்க தமிழ் செல்வி.